ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இயக்க தலைவர் அவருடைய முழக்கமாக இன்றைக்கு அவர் தொடங்கி வைத்திருக்கின்ற இந்த திட்டத்தில் ஒவ்வொரு மாவட்டமும் அந்த மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் அதே போன்று பொறுப்பு அமைச்சர்கள் என்று பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களை சந்தித்து நாம் என்ன செய்யவிருக்கின்றோம் இதற்கான காரணம் என்ன என்பதை நாம் விளக்கிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார் அதன் அடிப்படையில் ஓரணையில் தமிழ்நாடு என்கின்ற விதத்தில் திருச்சி மாவட்டத்தில் எங்களுடைய தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய படியும் எங்களுடைய மண்டல பொறுப்பாளராக இருக்கின்ற கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் மாண்பு அண்ணன் கே என் நேரு அவர்களுடைய அறிவுறுத்தலின்படியும் வருகின்ற மூன்றாம் தேதியிலிருந்து ஒவ்வொரு வாக்குச்சாவடிகளாக ஏறத்தால் நம்முடைய திருவரம்பூர் கிழக்கு தொகுதி மணப்பாறை என்று ஒரு எட்நூற்றி எழுபத்தி ஒரு வாக்குச்சாவடிகள் இருக்கின்றது ஒவ்வொரு வாக்குச்சாவடிகளாக அந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற பிஎல்ஏ டூ பிடிஏ என்று சொல்லக்கூடிய பூத் டிஜிட்டல் ஏஜெண்ட் அதன் பிறகு ஒரு இளைஞர் அதேபோன்று மகளிரை சார்ந்திருக்கின்றவர்கள் என்றும் அந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற கட்சி நிர்வாகிகளோடு ஒவ்வொரு வீடாக சாதி மதம் கட்சி வேறுபாடு எதுவுமே இல்லாமல் அனைத்து வீடுகளுக்கும் நேரடியாக சென்று அரசாங்கத்துடைய திட்டங்களை எடுத்து சொல்கின்ற விதத்திலும் போன்று தலைமையிலிருந்து எங்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய சில கேள்விகள் நான் ஏற்கனவே சொன்னபோல அந்த பூத் லெவலில் அந்த டிஜிட்டல் ஏஜெண்ட்னு இருக்காங்களா அவங்க வந்து இது ஒரு செயலி மூலமாக அவங்க ஃபோனில் பார்த்தீங்கன்னா அதற்கான செயலிகள் பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கும் அது சார்ந்தும் கேள்விகள் குடும்பத் தலைவரிடமும் நான்கு கேள்விகள் மற்ற குடும்ப உறுப்பினர்களிடம் இரண்டு கேள்விகள் என்று இன்றைக்கு இருக்கின்ற அரசியல் நிலை சார்ந்து கேட்கப்படுகின்ற கேள்விகளுக்கு அவர்கள் பதில்களை பெற்று அந்த பதில்கள் மூலமாக அவங்களுடைய ஃபோன் நம்பர் வாங்கி அதன் மூலமாக பெறுகின்ற ஜென்ரேட் ஆகக்கூடிய ஓடிபியையும் நாங்கள் அதில் பதிவு செய்யும் பொழுதுதான் முறையாக ஒரு வீட்டுக்கு நாங்கள் சென்றிருக்கிறோமா என்பதை கழகத்தினுடைய தலைவர் சென்னையிலிருந்தே கண்காணிக்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு அதை பிரத்யேகமாக அந்த செயலியை அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் அந்த விதத்தில் மண் மொழி மானம் காக்க இந்த ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற விதத்தில் எங்களுடைய முதல் குறிக்கோளே தமிழர்களாக தமிழ் இனமாக நாம் ஓரணியில் சேர வேண்டும் என்பதுதான் என்னுடைய எங்களுடைய இரண்டாம் பட்சம்தான் அதில் விருப்பம் உள்ளவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் நீங்கள் உறுப்பினராக சேரலாம் என்று விருப்பப்பட்டால் சேர்ந்து கொள்ளலாம் என்கின்ற விதத்தில் அதை நாங்கள் தயார் செய்திருக்கின்றோம் அப்படி ஒவ்வொரு வீட்டிலும் நாங்கள் அவர்களுடன் பேசி அவருடைய அனுமதியை பெற்று இது போன்ற ஸ்டிக்கர்கள் ஆங்காங்கே அந்த கதவுகளே ஒட்டப்பட வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள் அதே போன்று ஒவ்வொருவருக்கும் இது போன்ற ஒரு பாக்கெட் கேலண்டர் ஒரு ஆண்டு கேலண்டர் வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள் அதுவும் இல்லாமல் இந்த பிஎல்ஏ டூ போகக்கூடியவர்கள் இது போன்ற கேள்விகள் நான் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ஆறு கேள்விகள் அடங்கி அந்த கேள்விகள் சார்ந்தும் உங்களுக்கு நான் விளக்கமாக நான் தருகின்றேன் ஆறு கேள்விகள் சார்ந்தும் அவர்களிடம் கேள்விகள் கேட்டு பதிலை ஆம் இல்லை என்பதற்கு பதிலை பெற்று இதில் விருப்பமுள்ளவர்கள் இதில் எல்லாத்துக்குமே ஆம் என்று வந்தாலே அவர் ஆட்டோமேட்டிக்காக ஓரணியில் அவர்கள் சேர்ந்ததாகத்தான் கணக்கு அப்படி சேர்ந்ததுக்கு பிறகு அவரிடம் விருப்பத்தை கேட்கிறோம் நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் உறுப்பினராக சேகர விரும்புகிறீர்களா என்று கேட்டு அதையும் பதிவு செய்கின்ற அளவுக்கு சரி எதற்காக இந்த ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற இந்த கேள்வி இதற்கான காரணம் எழுந்தது என்று சொல்லும் பொழுது இன்றைக்கு தொடர்ந்து இன்றைக்கு ஒன்றிய அரசாங்கத்தின் மூலமாக ஒன்றிய அரசாங்கம் முதலில் பொறுப்பேற்ற பிறகு நாம் பட்ட பாதிப்பை காட்டிலும் அந்த ஒன்றிய அரசாங்கத்திற்கு ஒத்திசைவோடு இங்கே இருக்கின்ற ஒரு சில கட்சிகள் அவரோடு கூட்டணி அமைக்கும் பொழுது அதன்கு பின்பு ஏற்படக்கூடிய பாதிப்பு என்னவாகலாம் இருக்கலாம் என்று எச்சரிக்கை விடுகின்ற விதமாகத்தான் இந்த ஓரணையில் நாம் திரள வேண்டும் விழிப்புணர்வை மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம் அதில் ஒவ்வொரு வீட்டிலும் இன்றைக்கு அரசாங்கம் செய்கின்ற திட்டங்கள் என்னென்ன என்பதை சொல்வதோடு சேர்த்து நாம் எப்படியெல்லாம் ஒன்றிய அரசின் மூலமாக வஞ்சிக்கப்படுகிறோம் என்பதையும் தெளிவாக எங்களுடைய இயக்கத்துடைய தோழர்கள் எடுத்து சொல்ல இருக்கிறார்கள் குறிப்பாக இன்றைக்கு ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாரதிய ஜனதா என்பது அவருடைய பரிசோதனை கூடங்களாக ஒரு பாசிஸ்டர்களுடைய பரிசோதனை கூடங்களாக மாற்றுகின்ற அந்த செயலை அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள் உதாரணத்துக்கு இப்போ உத்தரப்பிரதேசம் பீகார் என்று எடுத்துக்கொண்டு அவங்க தாய்மொழியே மறந்து போய் இன்னைக்கு வெறும் இந்தியில் பேசக்கூடிய அளவுக்கு அங்கே சூழ்நிலை மாறியிருக்குது என்று சொன்னால் அதற்கு காரணம் அந்த இந்தி திணிப்பு எந்த மொழிக்கும் நாங்கள் எதிரானவர்கள் அல்ல ஆனால் திணிப்பு என்று வரும்போது எதிர்க்கக்கூடிய முதல் மாநிலமாக தமிழ்நாடு விளங்குறதன் காரணமாகத்தான் இன்று நம்முடைய தாய்மொழி உயிர்ப்போடு இருக்கிறது என்பதை எடுத்து சொல்வதாக இருந்தாலும் இந்த பொது சிவில் சட்டத்தை அமுல்படுத்தவே முடியாது என்கின்ற நிலையை உணர்ந்த ஒன்றிய பாஜக இப்பொழுது அவர்கள் ஆளுகின்ற உத்தரகாண்ட் மாநிலத்தில் இந்த பொது சிறு வசூல் திட்டத்தை அமல்படுத்துகின்ற அளவுக்கு ஒரு பரிசோதனை நடத்தி கொண்டிருக்கின்றது இது ஓரிரு இடங்கள் மட்டுமல்லாமல் இதை நம்ம அதற்கான அவர்களிடம் அதை ஒப்படைத்தோம் என்று சொன்னால் ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கின்ற எல்லா மாநிலத்திலும் அவங்க என்ன நினைக்கிறார்களோ அதை கொண்டு வந்து விடுவார்கள் போன்ற விழிப்புணர்வு நான் சொன்னது போல இந்தி திணிப்பு சார்ந்து தேசிய கல்விக் கொள்கை சார்ந்து நமக்கு முறையாக நியாயமாக வழங்க வேண்டிய இந்த ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஒன்றிய பள்ளியின் மூலமாக வழங்க அந்த சமகிர சிக்ஷா அபியான் என்று சொல்லக்கூடிய ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி திட்டத்தின் மூலமாக வழங்க வேண்டிய நிதியை இன்னைக்கு தராமல் இருக்கிறாங்க இன்னைக்கு பல பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்கள் கேட்குறீங்க ஆர்டி என்ன சார் ஆச்சு இருபது சதவீதம் அந்த பணம் என்ன சார் ஆச்சுன்னு கேட்குறீங்களே இதுநாள் வரைக்கும் அதுக்கான கேள்விகள் எழுதப்பட்டதா பத்திரிக்கை துறை ஊடகத்துறை சந்தி இது வரைக்கும் அந்தமான கேள்விகள் கேட்டிருக்கீங்களே இத்தனை ஆண்டு வரைக்கும் இப்பொழுது நாம் அதை கேட்கக்கூடிய சூழ்நிலையை மாணவர் சார்ந்து இன்னைக்கு அக்கறையோடு நாம் எல்லாம் பேசி கொண்டிருக்கோம் என்று சொன்னால் நியாயமாக ஒவ்வொரு ஆண்டும் விடுவிக்கப்பட்ட அந்த போன்ற நிதிகள் இன்னைக்கு நான் என் துறை சார்ந்து என்பதற்காக இது ஒன்றை நான் சொல்கின்றேன் இப்படி ஒவ்வொரு விதத்திலும் நம்மை வஞ்சிக்கக்கூடிய அந்த ஒன்றிய அரசாங்கத்திற்கு பாடம் நடத்திட வேண்டும் என்கின்ற விதத்தில் தான் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இன்றைக்கு ஏறத்தாழும் ஒரு நாற்பத்தைந்து நாட்கள் ஆகஸ்ட் மாதம் மிட் வரைக்கும் பதினைஞ்சாம் தேதி வரைக்கும் தொடர்ந்து இந்த பணியை செய்திட வேண்டும் ஒவ்வொரு வீடாக நாம் சென்றிட வேண்டும் குறிப்பாக நம்மளை ஏற்காமல் இருக்கக்கூடிய எதிர்கட்சியை சார்ந்த வீடுகளாக இருந்தாலும் இந்த வீட்டில் போனால் நம்மளை மதிக்க மாட்டாங்க இந்த வீட்டில் கேட்டால் நம்ம கேட்குறாங்க கேள்வி அவங்க பதில் சொல்ல மாட்டாங்க என்று இல்லாமல் அவர்களிடம் அவருடைய கதவை தட்டி இது மாதிரி வந்திருக்கிறோம் இந்த மாதிரியான கேள்விகள் அவர்களையும் அனுமதி பெற வேண்டும் அவர்களையும் சந்தித்து நீங்கள் உரையாட வேண்டும் என்று தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார் ஆக அந்த வகையிலே தலைமையுடைய இலக்கு என்பது ஒரு வாக்குச்சாவடிக்கு ஒரு முந்நூறு நபர்களை நாம் இணைத்திட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள் அதனால் வெறும் அந்த முந்நூறு பேரை மட்டும் பார்த்துட்டு வந்துடாமல் அந்த வாக்குச்சாவடி எட்நூறு பேரோ ஆயிரம் பேரோ அல்லது தேர்தல் ஆணையம் நிர்ணயித்தது போல ஆயிரத்தி பேர் இருந்தாலும் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் சென்று அரசாங்கத்துடைய திட்டத்தை நாம் சொல்லிவிட வேண்டும் என்கின்ற விதத்தில் தான் நாங்கள் செல்லவிருக்கின்றோம் ஆக நம்முடைய தமிழ்நாட்டினுடைய திட்டங்களை எடுத்து சொல்வதும் நாம் எந்த அளவுக்கு வஞ்சிக்கப்படுகிறோம் என்பதை எடுத்து சொல்வதற்குமான ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டமாக ஒரு இயக்கமாக மீண்டும் சொல்கிறேன் முதலில் ஓரணியில் தமிழர்களாக அனைவரும் இணைய வேண்டும் என்பதுதான் முதல் இலக்கு இரண்டாவது பட்சம்தான் அவர்கள் விருப்பப்பட்டால் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் உறுப்பினராக சேரலாம் என்கிற விதத்தில் இது நடைபெற இருக்கின்றது நாற்பத்தைந்து நாட்கள் முடிவடைந்த பிறகு ஆகஸ்ட் மாதம் நம்முடைய தலைமை கழகத்தினுடைய அறிவுறுத்தலின்படி அது ஒரு மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டமாக ஒவ்வொரு மாவட்டம் எவ்வளவு சேர்த்திருக்கிறது என்பதை நிரூபிக்கின்ற விதம் அதை அந்த பொதுக்கூட்டத்திலே அதை பறைசாற்றும் விதமாக எத்தனை பேரை சேர்த்திருக்கோன்னு சொல்லுகின்ற அளவிற்கு ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டமாக இருந்திட வேண்டும் என்கின்றும் சொல்லியிருக்கிறார்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அதை தொடங்கி வைத்திருக்கார் நாளை மாவட்டத்திற்கு இடத்தில் ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தின் மூலமாக விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள் நாளை நம்முடைய காமராஜர் ஐயா அவருடைய சிலைக்கு அருகில் அதற்கான கூட்டங்கள் நம்முடைய கழகத்தினுடைய முதன்மை செயலர்களுடைய தலைமையிலும் சிறப்புரையாகவும் சிறப்புரையாற்றுவதற்கும் பேச்சாளர்கள் வரவிருக்கிறார்கள் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம் மூணாம் தேதி அன்று காலையிலிருந்து எங்களுடைய திருவரும்பூர் தொகுதி திருச்சி கிழக்கு மணப்பாறை தொகுதியில் ஆங்காங்கே இருக்கக்கூடிய எங்களுடைய இயக்கத்தினுடைய நிர்வாகிகள் ஒன்றிய கழகம் நகரக் கழகம் மாநகரக் கழகம் பகுதி கழகம் பேரூர் கழகம் என்று அந்தந்த நிர்வாகிகளுடைய தலைமையில் இதற்கான இந்த உறுப்பினர்கள் சேர்க்குவதற்கான ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற விதத்தில் சேர்வதற்கான அந்த பணியை தொடங்கவிருக்கிறார்கள் என்பதையும் பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்கள் மூலமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன் ஐம்பதாயிரம் பேரை சேர்க்க வேண்டும் என்று சொல்லி ஓஎம்ஆர் ஷீட் மூலமாக நான் வந்து நிரப்பிக் கொடுத்துருக்கோம் நாங்கள் இப்பொழுது உங்களுக்கே தெரியும் மகளிர் உரிமை தொகையின் மூலமாகவும் புதுமை தென் தம் புதுமை பெண் தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாகவும் பல்வேறு சுய உதவிகளுக்கள் திட்டம் மூலமாகவும் ஏன் விடியல் பயணம் என்பது மூலமாக பல்வேறு விதமான பெண்கள் பயன்பெற்ற திட்டத்தின் மூலமாகவும் இன்னும் மக்களை சந்தித்து பேசும்போது இந்த நாங்கள் ஐம்பதாயிரம் என்று சொல்கிறோம் இல்லையா ஒவ்வொரு தொகுதிக்கும் அது அதிகப்படியாக பொதுமக்கள் இணைகின்ற அளவிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக அமையும் என்கின்ற விதத்தில் தான் இந்த பயணத்தை நாங்கள் பெரும் நம்பிக்கையோடு நாங்கள் தொடங்க இருக்கிறோம் குறிப்பாக வந்து இப்போ இந்த என்னுடைய திருவம்பர் தொகுதின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னால ஒரு பதினெட்டுலேருந்து இருபத்தைந்து வயது வரைக்கும் இருக்கக்கூடிய இளைய சமுதாயம் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தாறாயிரம் பேர் இருக்கிறாங்கப்பா ஸோ அவர்களுக்கு இன்றைக்கு ஏன் இன்னைக்கு கூட மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் நடத்தி கொண்டு நான் முதல்வன் அப்படிங்கிற ஒரு திட்டத்தின் மூலமாக ஒரு மிகப்பெரிய ஒரு பாராட்டு விழா அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகள் ஏன் நம்மளுடைய ஊரை சார்ந்திருக்கின்ற ஒரு பெண் கூட ராகினிங்கிற ஒரு பெண் கூட கிளாட்டில் முடிச்சுட்டு இன்றைக்கி வந்து நாக்பூரில் தேசிய சட்டக்கல்லூரியில் போய் சேர்ந்துருக்கிறாங்க இன்றைக்கு அரசாங்கம் கொண்டு வருகின்ற இளைய சமுதாயம் குறிப்பாக பள்ளி கல்லூரி அதே போன்று தொழில் என்று வரும்போது நாங்கள் என்னென்னாம் செய்கிறோம் அப்படிங்கிறதை நாங்கள் எடுத்து சொல்லி அதன் மூலமாக ஏன்னா முத்தமிழ கலைஞர் தான் அடிக்கடி சொல்வார் உண்மை தெரிந்தவர்களுக்கு பின்னாடி அஞ்சு பேர் போக தான் போகிறாங்க உண்மை தெரியாமல் பேசுபவருக்கு பின்னாடி ஒரு அஞ்சு பேர் போக தான் போகிறார்கள் ஆக உண்மை தெரிந்தவர்கள் யார் உண்மை அறியாமல் பேசக்கூடியவர்கள் யார் என்பதை தெரிந்து கொள்கின்ற அளவிற்கு அவர்களிடம் பக்குவமாக இன்னைக்கு இருக்கிற பிள்ளைங்களுக்கு இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டுக்கு இயல்பாக பேசி அவர்களும் எங்கள் பக்கம் இழுப்பதற்கான எல்லா முயற்சியும் நான் செய்கிறோம் சரி தேங்க்யூ